சொல்லுடி சொல்லுடி.
ஐயோ
எவடியவா என்னடி அம்மா உனக்கு அடி ஓட்ட பண்ணி என்னடி உனக்கு சப்போர்ட் பேர் பேசுற? ஏய்
அடி பாவி,
அம்மா, நீ உடனே வாழ வச்சுப்படி அம்மா. நீ அந்த நாள்ல ரெண்டே நாள்ல எதுக்கு தங்கன்னு சொல்லுவோம். இப்பதான் நீ நியாயமா பேசுறியா? இப்பதான் நீ கரெக்டா பேசுற. சொல்ல நீ
அடி பாவி, என் உடலை விட்டு உயிரே பிரிந்தாலும் சரி, உன்னை பார்த்து நான் ஒருபோது அன்னியாக ஏற்றுக்கொள்ள முடியாதடி.
ஏன் முடியாது?
உண்மைதான்.
முடியாது.
ஏனென்றால் என்னுடைய மஞ்சள் நீராட்டு விழாவிலே கேவலம் நாட்டியமான ஓடோடி வந்தவள் நீ, பிழைக்க வந்தவள். அப்படி இருக்க என்னுடைய அண்ணனை மயக்கி என்னுடைய அண்ணனை திருமணம் செய்து கொண்டால் உன்னை பார்த்து அன்னியாக நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அதுதான் முடியாது, முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியாதா? ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா இந்த நாட்டுல நீ இருக்கவே கூடாது. ஏண்டி எப்படியோ ஒரு பொண்ணை பார்த்து உங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க. ஏன் அந்த பொண்ணு நானா இருக்கக்கூடாதா? ஏன் குனிஞ்சு நிமிந்து கோலம் போட மாட்டேனா? குடும்பம் பண்ண மாட்டேனா? சோறு குழம்பு ஆக்க மாட்டேனா? முறவாசல் செய்ய மாட்டேனா? குத்து விலை கேட்க மாட்டேனா? 10 பிள்ளை பேக்க மாட்டேனாடியே? எதுக்கு அண்ணின்னு கூப்பிட மாட்டேற? கூப்பிட மாட்டேன்ல. ஆனா எப்ப நீ என்ன அண்ணின்னு கூப்பிடலையோ இந்த நாட்டுல உங்க அத்தா உனக்கு இடமே கிடையாது. என் நாட்டுல நீ இருக்கவே கூடாது. கோதாவரி போயிட்டு வந்துட்டியாமா? போய் உக்காரு. ஏய், மொத்த நகையை கைட்டு. இனிமே இந்த அரண்மனையில நான் வச்சுதான் சட்டம், நான் தீட்டு எது திட்டம். உன் அண்ணனே உன் மூஞ்சில காத்து விட்டு போயிட்டாட்டி. தங்கையா தாரமான்னு கேட்டிய, தங்கை வேண்டாம் எனக்கு, எனக்கு பொண்டாட்டி தான் வேணும்னு சொல்லிட்டு போயிட்டானே. இதை விட எனக்கு கேவலம். ஒரு துளி விஷம் இல்ல, பாழி கிணறு இல்ல, ஒரு முனை கயிறு இல்ல, மாட்டின் தொங்குடி தேவடியா, மாட்டின் தொங்குடி மெல்ல இருக்கிற மிஷின் மாதிரி நிக்கிறா பாரு, எப்படி தேவடியா. ஏய் அவரு மொத்த நகையும் கைட்டு கைட்டு.
அடி பாவி, நான் அணிந்திருக்கும் ஆபரணம் அனைத்து நான் அகற்ற வேண்டுமா?
ஆமா, யார் சொத்து?
இது யாருடைய சொத்து? என் தாய் வீட்டு சொத்து.
அடடா,
இதை கேட்பதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு?
ஏரி வேலைக்கு போய் பாண்டு பண்ண மண்ணு தூக்குனாங்களா உங்க அப்பா அம்மா? சோழ வேலைக்கு போய் கல்லு தூக்குனாங்களா? சென்ட்ரிங் வேலைக்கு போனாங்களா? ரோடு போட போனாங்களா? நீ தேவடியா. எப்ப உன் அண்ணன் என் கழுத்துல மாலை போட்டு நீலாம்பரி நீதான் எனக்கு உயிர் உலகம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டாரோ அப்பவே இந்த சத்தியம் நாட்டுக்கு நான் தாண்டி மகாராணி. அப்படி இருக்கும்போது நீ போட்டுக்கிற நகை நட்டு அனைத்துமே எனக்கு தான் சொந்தம். ஒரே ஒரு குண்டுமணி தங்கம் உன் உடம்புல இருக்கிறது. கைட்டு கை.
இதை நான் அகற்ற வேண்டுமா?
ஆமா, கழட்டுடி.
அடி பாவி, உதடு சிரிக்கும் நேரம் உள்ளோ சிரிக்குமா?
ஏய்
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளோ சிரிக்குமா? ஆகுமா?
வாங்க வாங்க.
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? வீட்டு குயில கூட்டில் வைத்தால் பாட்டு பாடுமா? பாட்டு பாடுமா?
அவரு மரியாதை அவரு அவரு நகை அவரு.
மனதை வைத்த இறைவன் நல்ல நினைவை வைத்தானே, மனிதர்களை புரிந்து கொள்ளும் அழகை வைத்தானே.
ஏன் வந்த
மனதை வைத்த இறைவன் நல்ல நினைவை வைத்தானே, மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
அருமை பத்து.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே. அடிமை கொண்ட பெண்மை என்று அடிமை செய்தானே, அடிமை செய்தானே. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
ஏய், எல்லா நகையும் கைட்டிட்டியா?
ஆ, எல்லா நகையும் வாங்கிட்டேன்.
எல்லா நகையும் எத்த பீரோல பத்திரமா வை.
வாங்கிட்டேன். பீரோலம்மா
இரு இரு இரு. ரெண்டு பேரும் எம்மா தான் குச்சிங்க. ஏய், எத்தனை குவார்டர் குச்சிங்க? ஓ, ஒண்ணு கூட குடிக்கிறியா? ஆட பாய் மனுஷா, நீ தான் ஆடிங்க வரியா? என்னத்துக்கு கட்டிக்கிற அவளை? என்னத்துக்கு கட்டிக்கிற? ஆடிங்க வரியா? எம்மா தான் குச்சா? 5:30 மணிக்கு தெரியும் உங்களுக்கு. அது வரைக்கும் கம்முன்னு இருக்கணும். இவளை வச்சிருக்கிறியா நீ? இவளுக்கு உனக்கு கள்ள உறவா? ரெண்டு பேரும் டிங் டிங் பண்றீங்களா? வாயை திறந்து என் மாமனை வேட்டி ஒத்து ஓட விட்டுரு தெரிஞ்சுக்கோ. ஏய், எல்லா நகையும் வாங்கிட்டேடா.
எல்லா நகையும் வாங்கிட்டுமா.
எத்தனை 10 ரூபாய் பீரோல வை.
அம்மா பீரோல மேல இருக்கிற வைக்க, கீழே இருக்கிற வைக்க.
கேட்டுக்கோங்கடி அம்மா, கீழே வைக்க போறேன். டேய், நீ சின்ன பையன், உனக்கு கீழே தான் எட்டும்.
ஆமா ஜிலிப்பா.
எங்க யார் இப்ப நானு? யாரு?
மகாராணி.
சத்தமா கேட்கல.
மகாராணி. மகாராணி.
மகாராணின்னு பயம் இருக்கணும்.
ஆமா,
என் கீழ் லாக்கர்ல எடுத்து போய் பத்திரமா வையு.
அம்மா லாக்கு பெருசு.
பெருசு. ஏண்டி எல்லா நகையும் கொடுத்துட்டியா?
அனைத்தையும் அகற்றி கொடுத்து விட்டேனடி.
ஆ, ஒண்ணுமே இல்லை,
உண்மையிலே இனிமேல் என்னிடத்தில் ஒன்றுமே கிடையாது.
ஒண்ணுமே இல்லையா? உங்ககிட்ட இருக்கிறது பெருசு என்ன தெரியுமா? ஒரு பெண்களுக்கு உயிரை விட மானம் தாண்டி பெருசு. அந்த மானத்தை பல பேர் கூட இருக்க சபையில என்னை வாங்கிட்டேன். என்னை தாசின்னு கேட்டேன், வேசின்னு கேட்டேன், விபச்சாரின்னு கேட்டேன், தேவடியான்னு கேட்டேன். தேவடியா வேலையை காட்டினா தெரியும்ல உங்களுக்கு? என்ன தெரியுமா பண்ணுவா? எப்படி நான் அவமானப்பட்டேனோ, எப்படி நான் அசிங்கப்பட்டேனோ, அதே போல இந்த பல பேர் கூடியிருக்கிற சபையில நீ கூனி குறுகி நிக்கணும். உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன்.
வேண்டாம், என்னை விட்டு விடு.
ஏய், ஏய், ஏய்.
ஆமா, ஐயோ அடி பாவி, இறைவா,
எங்கடி ஏண்டி குனிகிற? காட்டி உன் அழகு இந்த ஆம்பளை பொம்பளைங்களை பாக்கட காட்டி. அங்காச்சும் உனக்கு எங்க நோவுதா? எங்க நோவுதா? உன் தங்காச்சியா? இந்த பேர் நீ என் பின்னாடி நில்லு, உன்னை கவனிப்ப போகும்போது பேர் அவளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. வெக்கப்படுறாரு அம்மா. இப்ப தெரியுதா? ஒரு பெண்ணை பார்த்து தேவடியான்னு கேட்டா என்ன நடக்கும் தெரியுதா? உக்கார், கீழே உக்கார், கீழே உக்கார், ஏது உக்கார், ஏது உக்கார். முன்னாடி அசக்கிற அசக்கிற தேவடியா, அசக்கிற மானம் கட்ட தேவடியா. டேய் யார் அவ? என்னடா ஒரு வேலை விட்டா சீக்கிரம் வர மாட்டியா? அரைப்பட்டா என் மஞ்சப்பட்டா ஆ பிரெட்டா? என்ன பிரெட்டு இது? என்னது இது?
திருவோடு.
குடு. அயாத அயவரியா?
அயாதே அயாதே.
இதுதான் ஓடு.
ஓடு
இதை எடுத்துக்கொண்டு இந்த சக்காலத்தின் ஆட்ட விட்டு ஓடணும்.
ஓடு.
ஆமா. ஏய்
அடி பாவி, அரச குடும்பத்திலே பிறந்து அரண்மனையிலே பிறந்து ஆடம்பரமாக நான் வாழ வேண்டியவள். என் கரத்தில் நான் ஓடு என்று தெரிய வேண்டுமா?
ஆமாடி
இந்த பாவி நான் பிச்செடுத்து பிழைக்க வேண்டுமா?
பிச்சை தேவடியா. எப்ப என் அண்ணன் கூப்பிடலையோ இந்த நாட்டுல நான் எப்படி உன்னை விட்டு வைப்பேன்? இந்த பேர் பஞ்சமத்தில படுத்து பன்னீர்ல குளிச்சு தங்க தட்டிலேயே சாப்பிட்டிய இளவரசின்னு இனிமே இந்த வாழ்க்கை உனக்கு கிடையாது. இந்த ஓட்டை எடுத்துக்கொண்டு தெரு தெருவா ஓடு. என் சக்காலத்துக்கு எவ்வளவு இவளுக்கு பிச்சை போட்டீங்க, இவ தட்டை பாப்பேன். பிச்சை என்ன ஊந்துது இன்னும் நாட்டில் கீழ்க்கிறேன்.
ஆமா.
யாரு? ஐயா, நான் பாத்துட்டேன். போடு. வாடா. அது மட்டும் இல்ல, சைலண்ட்.
ஏய் சைலண்ட்.
நான் உள்ள போன பிறகு இங்க இருக்கிற என் சக்காலத்துக்கு எவ்வளாச்சும் என் கதையை எடுத்து முதல்ல உட்காந்துக்கிற பத்தியா, இவன் மட்டும் எனக்கு மாமியார வாச்சா கண்ணை ரெண்டையும் நோண்டியா தின்ன மேல உட்கார வச்சியா போகும்போது ஒரு உத, வரும்போது ஒரு உதவ வைப்பேன்.
போன பிறகு ஏய் ஆமா. ஏய்
சக்காத்தி உதச்சே சோறு போடு வட்டி உனக்கு உனக்கு தாட்டியே. எங்க உன் பிள்ளைங்க? என்ன? ஐயோ மாமா, யாரு இது? போறதுக்குள்ள உன் பிள்ளை நான் கரெக்ட் பண்றேனா இல்லைன்னு பாரு. இடுப்புல சொருகின்னு போயிட்டே இருப்பு பாக்குறியா? டேய், நான் உள்ள போன பிறகு என் சக்காலத்திங்க எவளாச்சும் என் கதையை எடுத்தேன்.
அம்மா. ஏய் ஏய் சைலண்ட் சைலண்ட்.
ஏம்மா உனக்கு அயவார்த்தா அவளாச்சா? அப்புறம் இன்னும் அடிக்க போயிட்டேன். அடிப்பாங்க வாயா. ஏய், எவளாச்சும் ஏறி விளையாடிய கொலை வண்டியா பால் கடை இடத்துல தண்ணி பிடிக்கிற இடத்துல.
ஏய்
ஏய், அப்படியே ஒரு கூட நமக்கு வந்தால காசு போட எவ்வளையா கதை எடுத்து எங்கேயும் பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
ஏரி விளையாண்டியோ கோழா பாண்டியோ பால் கடை இடத்துல தண்ணி பிடிக்கிற இடத்துல புல்லு பிடிக்கிற இடத்துல மாடு மேய்க்கிற இடத்துல துணி துவைக்கிற இடத்துலயோ ரேஷன் கடையிலயோ எவ்வளாச்சும் கதை எடுத்து பேசினா அவ வாம்பி எனக்கு சரக்கு பிளாக்ல வாங்கி ஊத்தி இவளுங்களுக்கு ஆப்படிக்க வச்சிருவேன்.
பேசுனா ஊத்தி ஆப்ப
இந்த நீலாம்பரி வழியே தனி வழி.
தனி வழி.
ஏய் போட்டா, ஏய் எடு எடு ஓடு எடு இறை வாங்க.
இறைவா, ஐயோ ஆண்டவா,
ஐயோ போலாமா?
போலாம்.
ஸ்டைலு ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான். நான் 7 மணிக்கு மேல நான் இன்ப.
இறைவா.